This video sponsored by BuyMote e-shopping app, BuyMote mobile app, BuyMote online app. அன்பார்ந்த நேயர்களே, சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவியின் வணக்கங்கள். சந்திரனின் பாவகாரகங்கள். சந்திரன் ஒருவர் ஜாதகத்தில் ஒன்று முதல் பனிரெண்டு வீடுகளில் அமர்ந்திருந்தால் எந்த விதமான பலன்களை வழங்குவார் என்பதை பார்ப்போம். சந்திரன் ஒரு ஜாதகத்தில் ஒன்றாம் வீட்டில் அமர்ந்திருந்தால், லக்கணத்தில் அமர்ந்திருந்தால் அமைதியான தோற்றம் கொண்டவர், குழப்ப மனநிலை உடையவர், விரைந்த செயல்களை செய்யக்கூடியவர், அடுத்தவருடன் இணங்கிச் செல்லக்கூடியவர், எந்த பொறுப்பையும் தலைமை ஏற்றுக்கொள்ளாதவர், கௌரவம் பாராமல் பிறரை அண்டிச் செல்பவர். சந்திரன் ஒன்னாம் வீட்டில் இருந்தால் இந்த குணங்களை கொண்டவராக ஜாதகர் இருப்பார். சந்திரன் இரண்டாம் வீட்டில் இருந்தால் விரைந்த பணவரவுகள் இருக்கும். பேச்சாற்றல் மிகுந்தவராக இருப்பார். எந்த செயலையும் விரைவாக செய்யக்கூடியவர். நிதி நிறுவன ஆலோசகராக இருப்பார். முத்துக்கள் வாங்க விருப்பப்படுவார். தண்ணீர் அதிகம் குடிப்பவராக இருப்பார். சந்திரன் இரண்டாம் வீட்டில் இருந்தால் இந்த காரகங்களை அவர் பயன்படுத்துவார். ஒருவர் ஜாதகத்தில் சந்திரன் மூன்றாம் வீட்டில் இருந்தால் விரைவான தகவல்களை பெறுவார். பயணங்கள் மேற்கொள்வார். செய்திகளை சேகரிப்பார். பத்திரப்பதிவு எழுத்தாளராக இருப்பார். கதை, கட்டுரை, கற்பனைகள் நிறைந்திருக்கும். கவிதைகள் எழுதுவார். வர்ணனையாளராக இருப்பார். செய்தி வாசிப்பாளராக இருப்பார். இப்படி சந்திரன் மூன்றாம் வீட்டில் இருந்தால் இந்த காரகங்கள் அவர் செய்யக்கூடியவராக இருப்பார். ஜாதகத்தில் சந்திரன் நான்காம் வீட்டில் இருந்தால் சிறந்த கல்வி பிரியராக இருப்பார். விவசாய நிலங்கள், நீர்நிலை தேக்கங்கள், படகுகள், நீர் சத்துள்ள காய்கனிகள், நீர்த்தேக்கங்கள், நிலத்தடி நீர், கிணறு, குளம், குட்டைகள், ஆறுகள், குடிநீர் வாகனம், குளிர் சாதனங்கள் போன்ற பொருட்களை உபயோகப்படுத்துபவராகவும் இருப்பார். சந்திரன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் கலைத்தொழிலில் இருப்பவர்கள் குணச்சித்திர நடிகர்களாக இருப்பார்கள். இளமை துடிப்புள்ள நடிப்பை காட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள். கவிஞராக இருப்பார்கள். கற்பனை திறன் மிகுந்திருக்கும். விரைந்த காதல் உறவு கொள்வார்கள். புத்தி கூர்மையுள்ள குழந்தை, மன நிறைவான காதல் உறவு. ஜாதகத்தில் அஞ்சாம் வீட்டில் சந்திரன் இருந்தால் இவற்றை அவர்களுக்கு கொடுக்கும்.
சந்திரன் ஆறாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் நீர்நிலைகளில் வேலை செய்பவராகவும், கப்பலில் வேலை செய்பவர்களாகவும், மீன்பிடி தொழில் செய்பவராகவும், வயலில் வேலை செய்பவர்களும், குழாய் வேலைகள் செய்பவர்களும் பலவீனமும் நீர் சம்பந்தப்பட்ட நோய்கள் அவர்களுக்கு வரும். சந்திரன் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் இளமை தோற்றம், துடிப்பான உடல்வாகு, விரைவாக காம உணர்ச்சி, நிலையில்லா மனமுடையவர், பெண் வாடிக்கையாளர்கள் முதலியவைகளை சந்திரன் ஏழாம் வீட்டில் இருந்தால் கொடுக்கும். சந்திரன் எட்டாம் வீட்டில் இருந்தால் ஞாபக மறதி, புத்தி பேதலித்தல், நினைவிழத்தல், தீய சிந்தனை செயல், நீர் சார்ந்த உபாதைகள், மதி கெட்டுப்போதல், கல்வி ஞானமின்மை, ஜலத்தால் கண்டம். சந்திரன் எட்டாம் வீட்டில் இருந்தால் கொடுப்பார். சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் விரைந்த செயல் செய்யக்கூடியவர்களாக, கல்வி ஞானம் படைத்தவர்களாக, விதவை பெண்களுடன் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்பவராக, கப்பல் கடல் மூலம் வாணிகம் செய்பவர்களாக, பேராசிரியர்களாக, புதியன கண்டுபிடிப்பாளர்களாக, ஆய்வு மையங்கள் நடத்துபவர்களாக சந்திரன் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் செய்வார்கள். ஜாதகத்தில் சந்திரன் பத்தாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் நீர் திரவம் சார்ந்த தொழில்கள், வெண்ணிற பொருட்கள் சார்ந்த தொழில்கள், மருந்து பொருள் உற்பத்தி தொழில்கள், விரைந்த செயல், ஏற்றுமதி இறக்குமதி, கப்பல் துறைமுகத்தில் வேலை செய்பவர்கள், மீன் பிடித்தல், குழாய் கிணறு போன்றவற்றில் வேலை செய்பவர்களாக இருப்பார்கள். சந்திரன் பதினோராம் வீட்டில் அமர்ந்திருந்தால் நண்பர்கள் குழப்ப மனம் நிறைந்தவர்களாக இருப்பார்கள். எதிலும் விரைவில் திருப்தி அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். சுயநல விரும்பியாக இருப்பார்கள். அதிக நண்பர்களுடன் உறவு வைத்திருப்பார்கள். திரவ பொருட்களை விரும்புபவர்களாக இருப்பார்கள். ஜாதகத்தில் சந்திரன் பனிரெண்டாம் வீட்டில் அமர்ந்திருந்தால் விரைந்த செலவுகள், மூலதனம் சேர்க்கை, கடல் மார்க்க பயணம் செய்தல், திரவ பொருட்களை பதுக்கி வைத்தல், சுகமான அயன சயன போகம் அனுபவித்தல் சந்திரன் பனிரெண்டாம் வீட்டில் இருந்தால் ஜாதகருக்கு வழங்குவார். சந்திரன் பனிரெண்டு வீடுகளில் அமர்ந்திருந்தால் சந்திரன் அவருடைய காரகத்தையும் பனிரெண்டு வீடுகளின் காரகத்தையும் இணைத்தே ஒரு ஜாதகருக்கு பலன்களை வழங்குவார். இந்த வீடியோவில் சந்திரனின் பனிரெண்டு பாவ காரகங்களை பற்றி பார்த்தோம். வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஆதரவை நாடும் சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவி. நன்றி.